சேலம் RR biryani வழங்கும் ஒரு தங்க நாணயம். SR Gopi வழங்கும் ஒரு கட்டு.
சூப்பரா, சூப்பர் சூப்பர் super super
சூப்பர் மாடுங்க. ஒரு சைக்கிள். Tamil Nadu முதலமைச்சர் சார்பா ஒரு சைக்கிள்.
சூப்பர்.
அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாதீங்க, ஒரு குரூப் எக்ஸ்ட்ரா பிடிங்க. அருமையான வீரர், ஒரே ஒரு படி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு சைக்கிள் டோக்கன் கொடுத்திருக்கிறேன்.
தம்பி விட்டுருங்க விட்டுருங்க.
அவனியாபுரம் சந்தன மாரியம்மன் கோவில் மாடு, வீர தமிழச்சி மோனிகா மாடுப்பா.
என்ன பேரு?
அவனியாபுரம் PPM Pandi மாடுப்பா. தொட்டு பாரு
ஏய் மஞ்ச மஞ்ச துண்டு.
மாடு உண்மையிலே சூப்பர் மாடுங்க. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். எல்லா மாட்டுக்குமே 5 அடுக்கு கொண்ட டிஃபன் பாக்ஸ் வேஷ்டி பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் சிறப்பா. அருமையான மாடுங்க. அவனியாபுரம் கீழமாத்தூர் முனியாண்டி கோவில் வெற்றி மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். நாட்டு வாகன ரோடு இலவசம் சொல்லிட்டு நம்ம ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி, MP ambulance வழங்கும் ஒரு அண்டா. அருமையான கலை, சூப்பரா விளையாடுது. தரமான கலை, பொறுக்க விடுதுப்பா. ஐயா அப்பா, ஏ பார்த்து தம்பி, டவுசர் பார்த்து.
ஏய் பாத்து.
அருமையான மாடு, சூப்பர் மாடு. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு அந்த மாட்டுக்கு. மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. மதுரை மாவட்டம் பொதும்பு ஆதவன் மாடுப்பா. கட்ட கருப்புப்பட்டி OS வெள்ள
மாட்டு உரிமையாளர் பின்னாடி போங்க.
ஏய் மாட்டு உரிமை பின்னாடி போ, மாட்டு உரிமை பின்னாடி போ.
உரிமையாளர்
காலை உரிமையாளர் எல்லாரும் வெளியில போனே பரிசு கொடுக்க மாட்டாங்க. மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளர் 20 பேரும் வெற்றி பெற்றார்கள். நீங்களே சுத்துறீங்க.
மாடுக்கு பரிசு கொடுக்காது.
விழுந்தீங்கன்னா போச்சு.
கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பாத்துக்கோ தம்பி.
சூப்பர் அருமையான மாடுங்க. அவனியாபுரம் PR Saravanan Natham Idaiyapatti Nondichami கோயில் மாடுப்பா. அருமையான மாடு. நத்தம் இடையப்பட்டி நொண்டிச்சாமி கோயில் மாடு. ஒரு சைக்கிள், ரேஞ்சர் சைக்கிள் ஒண்ணுப்பா. அருமையான மாடு. சுவிதா வேலு மேற்கொண்ட தலைவர்களுக்கும் ஒரு சைக்கிள். முடிஞ்சா முடிஞ்சு பாருங்க. நொண்டிச்சாமி கோயில் மாடுங்க. மாடு உண்மையில அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு சைக்கிள். சிறந்த காளைக்கு ஒரு டிராக்டர், சிறந்த வீரருக்கு ஒரு கார், 2 இருசக்கர வாகனம். மாநகராட்சி மேயர் அம்மா அவர்களுடைய சார்பாக சிறந்த காளைக்கும் சிறந்த வீரருக்கும் பசுவுடன் கூடிய கன்று, சிறந்த காளைக்கும் உண்டு, சிறந்த வீரருக்கும் உண்டு. அவனியாபுரம் அம்பேத்கர் நகர் வடக்கு பத்திரகாளியம்மன் கோயில் மாடு. ஒரு குக்கர் ஒன்று, ஒரு அன்மாடுப்பா. வேலன் மாடு புடிச்சு பாரு.
சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ஒரு தங்க காசு Z5 TV சார்பாக, ஜி டிவி சார்பாக ஒரு ஃபேன், AK Vijayan MP சார்பாக ஒரு குக்கர். சூப்பர் தம்பி, அருமையான வீரர். வேண்டுதலுக்காண்டி மொட்டையும் போட்டு வந்த நம்மளோட தம்பி. அருமையான வீரர், அருமையான காலை வீரர் வெற்றி பெற கைத்தடி உற்சாகப்பட சத்தத்தை காணுமே. அந்த சத்தம் குறி வச்சா எற விழணும். பின்னாடி மாடு திண்டுக்கல் மாடு, அஞ்சு குழிப்பட்டி சந்தோஷ் மாடு, அன்புப்பா. போற மாட்டுக்கு மேற்கு மண்டல சுவிதா புடிச்சு பார், தொட்டு பார்.
மாட்டு ஓனர் கொஞ்சம் ஓரமா நில்லுங்க தம்பி.
வர்ற மாடு அவனியாபுரம் AK Kannan மாடுப்பா. அருமையான காலை, அருமையான வீரர், நல்ல போராட்டம். மாடும் சூப்பர், வீரரும் சூப்பர். வீரர் வெற்றி பெற்றார். வீரர் நல்ல முயற்சி பண்ணுங்க. அது பாட்டுல செவனேன்னு நிக்கிறேங்க. நான் ஒரே ஒரு நிமிஷம் மட்டும். வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். PR ஜல்லிக்கட்டு பிறவி விராதனூர் நாகராஜ் மாடுப்பான்.
மாடு திரும்புது பாரு, மாடு திரும்புது பாரு.
விராதனூர் நாகராஜ் மாடு. ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி ஃப்ரீ. புரிஞ்சு பார். ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி. பிளாட் வாகன ரோடு இலவசம் சொல்லிட்டு ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி.
மாட்டு ஓனர் வெளியில வாப்பா.
அருமையான காலம் பறக்க விடுது. ஜி ஸ்கொயர் பேரை சொன்னோனே ஆ ஆ ஆ தெரிக்க விடுது. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி. உதவி ஆணையாளர் தெற்கு மண்டல தலைவர் முகேஷ் சர்மா வழங்கும் ஒரு அண்டா. சன்பி சூப்பர் மில்க் வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக். மாடும் சூப்பர், வீரரும் சூப்பர். விட்டுறாதீங்க, நல்ல முயற்சி பண்றது காலை. அருமையான வீரர். ஆத்தாடி ஆத்தி என்னங்க இந்த போடு போடுது மாடு. வீரர் வெற்றி பெற்றார். டவுசரே அவன் தானே, அவன் சேஃப்டிக்கு இன்னொரு டவுசர் உள்ள போட்டுட்டாங்க, ஒண்ணும் பண்ண முடியாது. முனிச்சாலை GM Udaya Chandran மாடு.
அந்த பின்னாடி பரவாடியில கயிறு அவுக்குறவங்க கொஞ்சம் கரெக்டா அவுக்குங்க, கயிறோட அவுக்குறாங்க.
முனிச்சாலை GM Udaya brothers, Sivaganga மாவட்டம் செட்டப்பட்டி.
sir அனௌன்ஸ்மெண்ட், அவங்களுக்குள்ள கயிறை அவுக்குறவங்க அறுக்கிறவங்க நல்லா அறுக்க சொல்லுங்க.
ஒரு மிக்சி ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு கிஃப்ட் பேக் ஒண்ணு. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
153.
போனாங்க பாருங்க, அவனியாபுரம் அந்த ரெண்டு ஆளை விட்டுட்டு வரதுக்கு குயிக்கா வர சொல்லுங்க பாப்போம்.
அவனியாபுரம் பிஎஃப்சி அருண் பிரதர்ஸ் மாடுப்பான். அவனியாபுரம் பிஎஃப்சி அருண் பிரதர்ஸ் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு மிக்சி ஒண்ணு, 2 இருசக்கர வாகனமும் வழங்க இருக்கிறார்கள். மேற்கு மண்டல தலைவர் சுபிதா விமல் வழங்கும் ஒரு அண்டா, ஆரணி SR Gopi வழங்கும் ஒரு கட்டில். புடிச்சு பார். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
புடிச்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். 170 கொம்ப பிடிக்காதீங்க பிரதர். மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாடு மாடு ரிட்டர்ன் தம்பி, தம்பி மாடு ரிட்டர்ன் ஆகுது.
போயிடுச்சு. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாட்டு
மாடு வெற்றி பெற்றதுப்பா. தம்பி கொஞ்சம் ஒதுங்கிங்கப்பா ப்ளீஸ் பா, கொஞ்சம் ஒதுங்கிக்கங்கப்பா. அண்ணே காலை உரிமையாளர் கயிறு போடுங்கண்ணே. அண்ணே அது திருப்ப முடியாதுண்ணே. அண்ணே ரிவர்ஸ் எப்ப எல்லாம் ஒதுங்கிக்கங்க, பிடிக்காதீங்க, பரிசு இல்லை பிடிக்காதீங்க ப்ளீஸ், தயவுசெய்து பிடிக்க வேண்டாம், முயற்சி பண்ணாதீங்க.
படிக்க இந்த மாடை பிடிக்க வேண்டாம் யாரும், தயவு தம்பி பிடிக்க வேண்டாம், விட்டுருங்க.
விட்டுருங்க. ஈஸ்வர் சுந்தர் மாடு ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி. மதுரை புறநகர் மாவட்ட தலைவர் டேவிட் அண்ணாதுரை வழங்கும் ஒரு குக்கர்.
பரிசு கிடையாதுன்னு சொல்லி சாட்டி விட்டுருங்க.
அண்ணே போற மாடுக்கு பரிசு கிடையாது, பரிசு கொடுக்காதீங்க.
போன மாடு பரிசு இல்லை,
மாநகராட்சி சேர்மன் போஸ் முத்தையா மாடு, மதுரை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் முத்தையா மாடுப்பா. புரிஞ்சு பாரு. நல்ல
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
மாடு ரிட்டர்ன். தம்பி அங்க நிக்கிற மாட்டின் உரிமையாளர் மாடுபிடி வீரர் கவனத்திற்கு.
பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு.
தம்பி ஏய் மாடை வைக்க மடக்கிற, ஏய் பச்சத்துண்டு, ஏய் மாட்டின் உரிமையாளர், ஏய் இங்க வைக்க மாடை மடக்குற.
பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு வழங்கும் செவல மாடு. சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். முன்னாள் அமைச்சர் மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் சுப்பிரமணியம் சிறப்பு மாடு துர்க்கை ஐயனார் கோயில் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. சுமிதா விமல் மாடு, மேற்கு மண்டல தலைவர் சுமிதா விமல் மாடு. பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மேற்கு மண்டல தலைவர் சுமிதா விமல் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
யாரு விமல்?
அவனை கேட்டியா? அவனை யார் தூக்கு அவனை?
பெரம்பலூர் மாவட்டம் கடம் பத்திரா மாடுப்பா. ஒரு குக்கர் ஒண்ணு. நிறைய பேர் முயற்சி பண்ணீங்க, மாடு வெற்றி பெற்றது. பொங்கல் கொடுத்து பார், தொட்டு பார். அருமையான மாடுங்க, சூப்பர் மாடுங்க. ஏவி அவனியாபுரம் ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோயில் மாடு. தெற்கு மண்டல தலைவர் முகேஷ் சர்மா வழங்கும் அண்டா. வாசுகி சசிகுமார் கிழக்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு குக்கர். அருமையான வீரர் வீரர் வெற்றி பெற்றார். பவுடர் மாடு ரிட்டர்ன். மாநகராட்சி மேயர் வழங்கும் கன்றுடன் கூடிய பசு 2. அவனியாபுரம் நாகராஜ் மாடுப்பா. கொத்தனத்தெரு கோபால் மாடு. அவனியாபுரம் நாகராஜ் அண்டா ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருப்புக்கோட்டை முனிசாமி ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு மிக்சி ஒண்ணு. புரிஞ்சு பாரு.
தொட்டு பாரு, வீரரா காலன் பதில முடிஞ்சு பாரு. யாரு கொம்ப பிடிக்காதீங்க, தொடர்ந்து 3 தடவை போனா எலிமினேட் ஆயிட்டு வெளில போயிருவீங்க. மாடு பாப்பனோட பாண்டிவேல் மாடு பிடிச்சு பாரு. மாநகராட்சி வழங்கும் ஒரு சில்வர் அண்டா ஒண்ணு, ஒரு பட்டு புடவை ஒண்ணு, ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி. பிடிச்சு பாரு. ஒரு ஆள் மட்டும் முடி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆத்தாடி அருமையான காலை, நல்ல ராட்டன மாதிரி தஞ்சாவூர் கரகாட்டம் மாதிரி சுத்துது. மாடு வெற்றி பெற்றது. அண்ணனுக்கு கிறுக்கு தட்டி போச்சு போல. ஒரு சைக்கிளும் 300 அண்டாவும் கொடுத்திருக்காங்க. நன்றி. ஆனால் SR Gopi Villapuram வழங்கும் ஒரு கட்டில். மாடு வெற்றி பெற்றது. அருமையா வர்ற மாட்டுக்கு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. அவனியாபுரம் முருகன் மாடுப்பா. முருகன் மலைக்கண்ணன் மாடு புடிச்சு பாரு. மாடு வெற்றி பெற்றிருக்குப்பா. பிடிக்காதீங்க பிடிக்காதீங்கிற மாதிரி ஐயாப்பா. மாட்டுக்கு பரிசு கொடுத்துருங்க. மாடு வெற்றி பெற்றது. அவனியாபுரம் திருப்பதி மாடுப்பா. மாடுபிடி வீரர் நலச்சங்கம் பொருளாளர் திருப்பதி மாடு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்ப பிடிக்க கூடாது. மாடு வெற்றி பெற்றது. தம்பி உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வாணி கொம்ப பிடிக்க கூடாது.
இந்த பேரிகேட்ல இருக்க போலீஸ்.
அவனியாபுரம் பசும்பொன் நகர் கிட்டு மாடுப்பா. உதவி ஆணையர் மதுரை மாநகராட்சி பிரபாகரன் வழங்கும் ஒரு குக்கர். மாட்டுக்கு தான் பரிசு. 2 பேரும் தொத்துட்டு போனீங்க. அவர் மாடை பிடிக்கிறாரு, இவர் அவரை பிடிக்கிறாரு. மதுரை மாவட்டம் சித்தாலங்குடி 5. இந்த வயசுல இப்படியா இன்னும் குறை காலத்துக்கு ஒண்ணு எப்படி வந்து சரி பண்றதுன்னு தெரியல. மாறிட்டேன் மாறிட்டேன் மாறிட்டேன். ஓடிதான் பாரு ஓட்டம், எடுத்தான் பாரு ஓட்டம். எப்படா டேய் தம்பி, ஆஹா குண்டு தம்பி மாட அமைக்கிட்டாங்க ரெண்டு பேரு. இருந்தாலும் தம்பிக்கு ஒரு அண்டா பார்சல். தம்பி அண்டால போட்டு தூக்கிட்டு போங்க. மாடு வெற்றி பெற்ற தம்பி மாடு. செல்வம் இளஞ்செழியன் அவனியாபுரம் சார்பாக அருமையான மாடு. மதுரை கீரைக்கரை வீரபத்திரன் மாடுப்பா.
3 பேர் வெளியில போயிருங்க. இந்த 3 பேர் வெளியில போயிருங்க. பச்சை துண்டு.
அருமையான மாடு, சூப்பர் மாடு. இலங்கை மாறி மாடுப்பா. புடிச்சுப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் அருமையா பிடிச்சுட்டாங்க. சூப்பர் வீரர், சும்மா துள்ளி குதிக்குது. அவனியாபுரத்துல நான் தாண்டா ஜெயிப்பேன்னு துள்ளி குதிச்சு போகுது. வேலம்மாள் மருத்துவமனை வழங்கும் ஒரு குக்கர், ஒரு அயன் பாக்ஸ்.
கிரீடாய் மதுரை கிரீடாய் உலகம் ஒரு டேபிள் ஃபேன். மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஜல்லிக்கட்டு முழுக்க முழுக்க அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடக்குது. வாழை பிடிக்க கூடாது, கொம்பை பிடிக்கக்கூடாது, காலை பின்னக்கூடாது, கெட்டி போடக்கூடாது. ஒரு மாடை ஒரு ஆள் மட்டும்தான் பிடிக்கணும்.
சார் ரெண்டு மாடு ரிட்டர்ன் வந்துட்டு இருக்கு சார். மாடு ரெண்டு மாடு ரிட்டர்ன் வந்துட்டு இருக்கு பாருங்க.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக டிராக்டர் ஒரு ஆள் மட்டும் தொட்டு பாரு. கருப்பு காலை அருமையான மாடு விளையாடுகிறது. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் ஜென்டில விட்டுருங்க. சூப்பர் வீரர், சூப்பர் போராட்டம், நல்ல போராட்டம். ஆடானே அழகடா குடும்பம் கட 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 கடன்னு ராட்டம் ஆடி தூக்கி பறக்க விட்டுருச்சு. அருமையான காலங்க. வீரருக்கு நல்ல சவால் விடக்கூடிய காலை. அவனியாபுரமே அழுந்துகிட்டு இருக்கு. கருப்பு காலை காரி காலை வெற்றி பெற்றதுப்பா. அவனியாபுரம் பிபிஎம் வினோத் மாடுப்பா. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் பரிசு கொடுக்காதீங்க, ரொம்ப நன்றி. மாடு வெற்றி பெற்றது. கயிறு போட்டு வெளியில எடுங்க. யாரும் பிடிக்காது, யாரும் பிடிக்காதீங்க, விட்டுருங்க. பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்று ஒரு மிக்சி ஒண்ணு, ஒரு குக்கர் ஒண்ணு. ஆத்விக் அரிசித் மாடுப்பா. புரிஞ்சு பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். அவரை பிடிக்கிறதுக்கு
மாட்டு கொம்ப பிடிக்காதீங்க.
கொம்பை பிடிக்கிறீங்க, எலிமினேட் ஆகிறீங்க. 179 பிரதர், 178 கொம்பை பிடிக்காதீங்க, வெளியில போங்க பிரதர். தம்பி அந்த செல்போன் ஒரு மாடு ஓரமாய் செல்போன வர்ற மாடுக்கு ஒரு பஞ்சு மெத்தை. மகாவிஷ்ணு மார்க்கெட்டிங் அவனியாபுரம் வழங்கும் ஒரு பஞ்சு மெத்தை.
ஏய், மாட்டு உரிமையாளர் வெளியில போ.
வீரர் ஆம்புலன்ஸ் வழங்கும் ஒரு அண்டா.
தம்பி, மாட்டு
கிரீடாய் மதுரை வழங்கும் ஒரு டேபிள் ஃபேன்.
பரிசு அங்கப்பா.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும்,
மாடு திரும்ப வருது.
மாடு மாடு ரிட்டர்ன்.
ஒரு ஆள் மட்டும். மாடு ரிட்டர்ன் கவனமா இருங்க. அருமையான வீரர், அருமையான காலை. மாடு ரிட்டர்ன் மத்தாலும் கவனமா இருங்க. மாடுபிடி வீரர், வீரர் வெற்றி பெற்றாருப்பா. அவுக்காதீங்க, அவுக்காதீங்க சார். அந்த டாட்டாசி கொஞ்சம் உள்ள கொண்டு வாங்க சார்.
மாடுபிடி வீரர்கள் சண்டை போடாதீங்க.
மேல மாத்தூர் அசோகன் மாடுப்பா. மேல மாத்தூர் அசோகன் மாடு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். குடியில திருப்தி இல்ல, மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மதுரை எம்பி அருண் சார்பாக நத்தம் முளையூர் சின்ன கருப்புசாமி மாடுப்பா. கார்த்திக் ஜுவல்லரி அவனியாபுரம் வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
யாரா ஒருத்தர் பிடிங்கப்பா, ஒருத்தர் ஒருத்தர் பிடிங்க.
சுவிதா விமல் மேற்கு மண்டல தலைவரும் ஒரு குக்கர். ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். அவனியாபுரம் டாக்டர் அம்பேத்கர் நகர் வடபத்திரகாளியம்மன் கோயில் மாடுப்பா. வெளியிலப்பா. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு.
மாட்டு உரிமையாளர்கள் பின்னாடி போங்க. மாட்டு உரிமையாளர்கள் பின்னாடி, மாட்டு உரிமையாளர் பின்னாடி போங்க.
சிறந்த காளைக்கு ஒரு டிராக்டர், சிறந்த வீரருக்கு ஒரு கார். முதலமைச்சர் துணை முதலமைச்சர் சிறப்பா. ஆனா மாட்டோட ஓனர் ஒதுக்கிங்கண்ணே. அருமையான வீரர் வெற்றி பெற்றார். 2 இருசக்கர வாகனம் வழங்கப்படும். பசுவுடன் கூடிய கன்று காளைக்கு, பசுவுடன் காளைய கன்று வீரருக்கு.
யாராவது
தம்பி விட்டு தம்பி, இந்த மாதிரி பரிசு உனக்கு கிடையாது. காலை அண்ணாதுரை அமமுக வழங்கும் ஒரு குக்கர். சுவிதா விமல் மேற்கு மண்டல தலைவர் வழங்கும் CREDI கிரீடை மதுரை வழங்கும் ஒரு டேபிள் ஃபேன். புரிஞ்சுப்பார். மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடுங்க, முருகன் மாடுப்பா. அந்த வெள்ளை மயிலுக்கு தான் சைக்கிளை வாங்கிட்டாங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான். கடைசி 3 மாடு, கடைசி 3 மாடுப்பா. கடைசி 3 மாடு பிடிக்கணும். இது செல்லாது, இது கவுண்டிங் கிடையாது. ரிவர்ஸ்ல பிடிச்சு பிடிங்க. மாடு வெற்றி பெற்றது, மாட்டுக்கு தான் பரிசு. குளமங்கலம் மாடுப்பா. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், கவனமா இருங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு டிராக்டர், துணை முதலமைச்சர் வழங்கும் ஒரு கார், 2 இருசக்கர வாகனம், மேயர் சார்பா பசுவுடன் கூடிய கன்று 2,
மாடு திரும்ப வருது, மாடு ரிட்டர்ன் வருது பாருங்க.
வழக்கறிஞர் திருப்பதி மாடு, மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள்.
மாடு ரிட்டர்ன் வருது, சேஃபா இருங்க.
மாடு ரிட்டன், கவனமா இருங்க, அவுக்காதீங்க. போட போட மரக்கால மச்சக்காலே வந்துட்டாங்க. ஐயோ அப்ப நல்ல மாடு சேர்ந்து போயிருச்சே. மாடு வெற்றி பெற்றிருக்குப்பா. இந்த பேட்ச் ரெடியா இருங்க. இந்த பேட்ச் இதோட முடியுது. அந்த கவுண்டிங் பண்ணி யாருன்னு சொல்லியிருக்கேன், அவங்க பாதுகாப்பா இருக்க சொல்லியிருக்கேன். 10வது ரெண்டு வர சொல்லுங்க சார். மாடு வெற்றி பெற்று ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு குக்கர் ஒண்ணு. அப்படியே நிறுத்துங்க.
முதலமைச்சர் வழங்கும் ஒரு டிராக்டர். ஆகா விழுந்துருச்சு. பாதுகாப்பு பிடி தம்பி. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் விஜயகுமார் மாடுப்பா. மாலதி ராஜேஷ் கண்ணா வழங்கும் ஒரு அண்டா. வார்டு 33 மாமன்ற உறுப்பினர் மாலதி ராஜேஷ் கண்ணா வழங்கும் ஒரு அண்டா. ஆனந்த் SR Gopi வழங்கும், வில்லாபுரம் SR Gopi வழங்கும் ஒரு கட்டில். அதிமுக மீனவரணி மாவட்ட செயலாளர் விஜயகுமார் மாடுப்பா. புடிச்சுப்பார், புடிச்சுப்பார், தொட்டுப்பார். வீரரா காலையில் முதல்ல புடிச்சுப்பார். ஒரு ஆளு மட்டும் புடி, ஒரு ஆளு மட்டும் புடி. அருமையான மாடு, ஒரு ஆளு மட்டும். காலையும் சூப்பர், வீரரும் சூப்பர். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு டேபிள் ஃபேன் ஒண்ணு, ஒரு அயன் பாக்ஸ் ஒண்ணு. புடிச்சுப்பார். ஏடிஎம்கே மீனவரணி மாவட்ட செயலர் விஜயகுமார் மாடு, வில்லாபுரம் விஜயகுமார் மாடுப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். புடியில திருப்தியில மாடு வெற்றி பெற்று சுகாதார அலுவலர் செம்பன் நெருஞ்சி நாகரத்தின மாடுப்பா. செம்பன் நெருஞ்சி நாகரத்தின மாடு. அருமையான கடை விட்டுறாங்க தம்பி. ஜி ஸ்கொயர் சர்வ ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு மிக்சி தம்பி பையனுக்கு. வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்.